ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, Chithamur. நேரம் முற்பகல் பிற்பகல் மதிப்பீடு. மாணவர்களே, இந்த பாக்ஸ்ல சில பிக்சர்ஸ் கார்டு இருக்கு. அதில் இருக்க அந்த ஆக்டிவிட்டிஸ் நீங்க எடுத்து படிச்சுட்டு அது முற்பகலா பிற்பகலான்ட்டு அங்க போய் நிக்க போறீங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். படிங்க முதல்ல என்ன எழுதிருக்கீங்க?
புத்தகம் கண்காட்சி.
புத்தக கண்காட்சி.
புத்தக கண்காட்சி மாலை ஐந்து மணி.
ம் முற்பகலா பிற்பகலா?
பிற்பகல்.
ஆ, போய் நில்லுங்க. அடுத்து வாங்க.
புத்தகம் புத்தகம் கண்காட்சி மதியம் இரண்டு மணி.
ம் பிற்பகல்.
பிற்பகல். இசை போட்டி மாலை ஆறு மணி.
ம் ம் முற்பகலா பிற்பகலா அத சொல்லு.
பிற்பகல்.
ம்
நாடகம் காலை ஒன்பது மணி.
ம் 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 அடுத்து வாங்க.
முற்பகல். புத்தகம் கண்காட்சி காலை பதினோரு மணி.
ம் ம் முற்பகலா பிற்பகலா?
முற்பகல்.
ம் அடுத்து.
தமிழ் பேச்சரங்கம் மாலை நாலு முப்பது மணி.
ம் ம் என்ன வரும்? ம் வெரி குட்.
பிற்பகல்.
அடுத்து வாங்க.
புத்தக கண்காட்சி இரவு ஏழு மணி.
ம்
பிற்பகல்.
ம் அடுத்து.
நாடக
அரங்கேற்றம், நடன அரங்கேற்றம்.
அரங்கே நடன அரங்கேற்றம் காலை பத்து மணி.
ம் ம் ஆ அடுத்து.
முற்பகல். பொருட்காட்சி.
பொருட்காட்சி.
பொருட்காட்சி காலை எட்டு மணி.
ஆ, எங்க என்ன டைமு?
காலை எட்டு மணி மதியம்.
ஆ ம் எங்க வரோம்?
முற்பகல்.
ஆ, வெரி குட். அடுத்து வாங்க. எடுத்துட்டு வா. ம் பொருட்காட்சி.
பொருட்காட்சி
ம்
ஒன்பது மணி.
ம் என்ன வரும்? முற்பகலா பிற்பகலா?
பிற்பகல்.
ம் முற்பகல். அடுத்து சொல்றது இவ்வளோ நேரம் யோசிக்கிறீங்க. ம்
கண்காட்சி.
பொருள் காட்சி. ஆ, என்ன?
பொருட்காட்சி
ஆ
இரவு பத்து மணி.
ஆ இரவு பத்து மணி எங்க வரோம்?
பிற்பகல்.
ஆ, நில்லுங்க. அடுத்து.
பொருட்காட்சி.
ம்.
மதியம் மூன்று மணி.
ம் எங்க வரோம்?
பிற்பகல்.
ம் அடுத்து இருக்கா? ஃபினிஷ் ஆயிடுச்சுங்களா? ஓகே. இப்போ பிற்பகல்னா எது எதெல்லாம் தனியா நெல் பார்க்கலாம். பிற்பகல்லாம் தனியா நெல் பார்க்கலாம். அதெல்லாம் காட்டு பார்க்கலாம். பிற்பகல் ஆட்டாங்க காட்டு. ம் பிற்பகல்னா என்னது இது? இதெல்லாம் பிற்பகல். ஓகேங்களா? பிற்பகல் தானே நீங்க வச்சிருக்கிறதுல? அடுத்து முற்பகல்லாம் காட்டு பார்க்கலாம்.